thethi sollum seithi.
July 18 மறக்க முடியாத திரைப்படங்கள் வெளியான நாள். manivannan அற்புத கதையில் இயக்குனர் இமயத்தின் அற்புத படைப்பாய் மலர்ந்த alaigal oivadhillai 81இலும் மற்றும் விசுவின் படைப்பில் கூட்டு குடும்ப வாழ்க்கையை பிரதிபலித்து தேசிய விருதினை வென்ற samsaram oru minsaran 86இலும் மற்றும் SAC இயக்கத்தில் புரட்சி கலைஞரின் நடிப்பில் உருவான yennaku naane needhibadhi 86இலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. மறக்க முடியுமா இத்திரைப்படங்கள் யாவற்றையும்? இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. ஒரே நாளில் வெளியான இரு பெரும் வெற்றி படைப்புகள். manobala தயாரிப்பில் h. Vinothin அறிமுக படமாய் அமைந்து பெரும் வெற்றி பெற்ற sadhuranga vettai மற்றும் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் இயக்கத்தில் dhanush இன் கேரியரில் அற்புத படைப்பாய் dhanush இன் 25வது திரைப்படமாய் மலர்ந்த vellaiyilla pattadhari என இரண்டு திரைப்படங்களுமே ஒன்றாய் இதே நாளில் 2014இல் வெளியாகி இன்று 10ஆம் ஆண்டில் படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.
thethi sollum seithi.